Kumbakonam மாநகராட்சி 7வது வார்டு சிறப்பு கூட்டம். மாமன்ற உறுப்பினர் ரமேஷ்குமார், மாநகராட்சி அதிகாரி பங்கேற்பு.
அவங்கள்ட்ட
Kumbakonam மாநகராட்சியில் 7வது வார்டு சிறப்பு கூட்டம் அந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர் ரமேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. மாநகராட்சி அதிகாரி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். அப்போது அந்த பகுதியில் உள்ள பூங்காவை பராமரித்து தர வேண்டும், சாலை வசதியை மேம்படுத்தி தர வேண்டும், கழிவுநீர் பாதிப்பில்லாமல் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மனுக்களாக அந்த பகுதி மக்கள் வழங்கினர். அது குறித்து இப்போது பார்ப்போம். சொல்லுங்க. பகுதி மக்களின் முக்கிய கோரிக்கை என்ன, அவர்களே கூறும் காட்சி.
சார் வாங்க சார்.
தந்தி சார், எப்படிங்க சார்? தந்தி டிவி அது.
தந்தியா? ஆஹா, முக்கியமான விஷயமா இருக்கும்.
அதுதான் நான் சொல்லுவேன்.
பஸ் நிறையா வந்து போகிறது, திரும்ப கஷ்டமாக, அதனால் அது கொஞ்சம் கண்டனிட்டாங்க.
வார்டு நம்பர் 7ல் இருக்கிற பூங்கா பராமரிக்கணுங்கிறதுக்காக விண்ணப்பம் கொடுத்துருக்குறோம். கடந்த 6 ஆண்டுகளாக சரியான முறையில் பராமரிக்கப்படாமல் இருக்கிறதுனால மக்கள் பயன்பாட்டிற்கு ஏதுவாக இல்லை. அதனால் உடனடியாக அதை பராமரித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.